பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பினுடைய இரண்டாவது பாடம் ஆதாபு தாலிபில் இல்மி மஅ முஅல்லிமிஹி. கல்வி கற்றுக்கொள்ள வரக்கூடிய மாணவர் தன்னுடைய ஆசிரியருடன் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள். உஸ்தாது கூட நீங்க எப்படி நடந்து கொள்ளணும், சரிங்களா, என்ற ஒழுக்கங்களை தெரிந்து கொள்ள போறோம். இது ரொம்ப அவசியமானது. ஒன்னாவது, அஹப்பதி ஃபில்லா, அல்லாஹ்வின் விஷயத்திலே எனக்கு நேசத்துக்குரிய மக்களே, மாணவராக உள்ளவங்க தன்னுடைய ஆசிரியருடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒழுக்கங்களில் முதலாவது இஹ்திராமுல் முஅல்லிமி வ தக்தீருஹு, ஆசிரியரை கண்ணியப்படுத்த வேண்டும், ரெஸ்பெக்ட் பண்ண வேண்டும். இதற்கு முன்னால பெற்றோருக்கு நீங்க எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்திருக்கிறேன். உங்களுடைய தாய் தந்தையர் என்ன செய்யணும்? தலையில முத்தமிடுறது, அவங்களுக்கு முன்னால கண்ணியமா நடக்கிறது, அழகான வார்த்தைகளை பேசுறது. உலக மக்களிலேயே நாம ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்றதுக்கு தகுதியானவங்க முதலிடத்தில் இருப்பவங்க யாரு? தாய், அதுக்கடுத்து தந்தை. இந்த இருவரையும் நாம என்ன செய்யணும்? ஏனைய மக்களை விட அதிகமாக நாம அவங்கள நேசிக்கணும், அவங்கள லவ் பண்ணணும், அவங்களுக்கு கண்ணியம் கொடுக்கணும், அவங்ககிட்ட ரொம்ப மரியாதையுடன் பேச வேண்டும். அவங்களுக்கு முன்னால் என்ன செய்யக்கூடாது? நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு ஆணவத்துடன் கத்துறது, பேசுறது, அவங்கள வேலை வாங்குறது, இதெல்லாம் கூடாது என்பதை கடந்த வகுப்புகளை பார்த்துருக்கோம். கா அவங்களுக்கு முன்னால் உட்காந்துக்கிட்டு அம்மா டீயை போட்டுத்தா, அதை எடுத்தா இதை எடுத்தான்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. நம்ம நம்முடைய வேலையை செய்யணும் என்பதை பார்த்துருக்கோம். யார் யாரெல்லாம் அதை ஃபாலோ பண்றீங்க? பெ பாருங்க, பா மாஷா அல்லாஹ். பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள், பெற்றோரிடம் நடந்து கொள்ள வேண்டிய ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்தோம். அது யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்றீங்க? பாரக்கல்லா ஃபீக்கும், மாஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்கம்மா. எப்பதான் ஃபாலோ பண்ண போறீங்க? கற்றதை ஃபாலோ பண்ணணும், அப்ளை பண்ணணும். புரியுதுங்களா? உம்மா உம்மாவுக்கு வாப்பாவுக்கு மரியாதை கொடுங்க. மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? Thanks சொல்லுங்க. அவங்க உங்களுக்காக சமைத்து தர்றாங்க. உங்க உம்மா உம்மாவுக்கு சாப்பிட்டுட்டு என்ன செய்யணும்? ஜஸாக்கில்லா ஹைராமான்னு சொல்லணும். பாப்பா உங்களுக்காக என்ன செய்யறாங்க? காலையில போய் உழைத்து சம்பாதித்து விட்டு வர்றாங்க, உங்களை படிக்க வைக்கிறாங்க, உங்களுக்கான ட்ரெஸ்ஸை வாங்கி தர்றாங்க, உங்களுக்கான ஆடையை வாங்கி தர்றாங்க. அங்கிருந்து கார்ல ஏற்றி மர்க்கஸ்ல வந்து விட்டுட்டு போறாங்க. யார் விட்டுட்டு போறது?
வாப்பா விட்டுட்டு போறாங்க. அப்ப அந்த வாப்பாவுக்கு என்ன செய்யணும்? விட்டுட்டு போகும்போது ஜஸாக்கல்லா ஹைரா வாப்பான்னு சொல்லணும். எத்தனையோ வாப்பா மார்கள் அவங்க பிள்ளைங்களை ஓத வைக்காம தெருவுல விளையாட விட்டு விட்டுட்டு இருக்கிறாங்க, கேம் விளையாட விட்டுட்டு இருக்காங்க, வீணாக ஆக்குறாங்க. உங்க வாப்பா உங்களுடைய உம்மா அப்படி ஆக்கல, உங்களுக்கு அக்கறை எடுத்து உங்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஓத அனுப்புறாங்க. அஹ் உங்களுக்காக என்ன செய்யறாங்க? இங்க வந்து கொண்டு வந்து விடுறாங்க, உங்களை ஃபாலோ பண்றாங்க. இது உங்க மேல அவங்க கொண்டு இருக்கக்கூடிய அக்கறை. இதற்கு நாம என்ன செய்யணும்? ஜஸாக்கல்லா ஹைரா என்று துஆ, நன்றி சொல்லி துஆ செய்யணும். ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்று சொல்லணும். அதுக்கு அடுத்ததாக நமக்கு கல்வி கற்றுத்தரக்கூடிய உஸ்தாத், ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், காலேஜ்ல இருக்கக்கூடிய லெக்சர்ஸ் எல்லாம் நம்ம என்ன செய்யணும்? ரெஸ்பெக்ட் பண்ணணும். சில ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, வீட்டிலையும் இப்படி ஒரு மாதிரியா நடக்கிறது, ஸ்கூல்ல என்ன செய்யறது, டீச்சர்ஸ் நடத்துறத கவனிக்காம அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கறது, பேசிக்கிட்டே இருக்கிறது, ஒழுங்கா படிக்கிறது இல்லை, ஒழுங்கா கவனிக்கிறது இல்லை, டீச்சர்ஸ் கூப்பிட்டு அவங்களையே எழுத்து பேசுறது, இதெல்லாம் வந்து மிகவும் கெட்ட நிலை, கெட்ட செயல், மிக மோசமான தன்மை. புரியுதாமா? பாடம் நடத்தும் போது இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் வந்து உஸ்தாதுக்கு என்னத்தை கொடுக்குது? கஷ்டத்தை கொடுக்குது. இதையெல்லாம் செய்யக்கூடாது. கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும். அதுலதான் இந்த இஹ்திராம். இஹ்திராம் கண்ணியப்படுத்தணும்னா என்னது? ஆசிரியரை கண்ணியப்படுத்தணும், ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸை கண்ணியப்படுத்தணும், காலேஜ் போன பிறகு லெக்சர்ஸை கண்ணியப்படுத்தணும். புரியுதுங்களாமா? இது ரொம்ப மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய ஒன்று. வ தக்தீருஹு வ தக்தீருஹு அவங்களுடைய மதிப்பை புரிந்து நடந்து கொள்ளணும். சரிங்களா? ரெண்டாவது, அல் இன்சாத் லஹு ஃபி தர்சி. உஸ்தாத் பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போது ஆஹ் உஸ்தாத் சொல்லக்கூடிய பாடத்தை கவனிப்பதற்காக அமைதியாக கவனிக்கணும். சும்மா அப்படி குத்துறது, இப்படி பேசுறது, பேனா வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கிறது, அந்த டப்பா தூக்கி இப்படி இப்படி போடுறது, இடை இடையில போய் வந்து தண்ணி குடிக்க போறேன், பாத்ரூம் போறேன், அது போறேன் இது போறேன்னு கேட்கறது, அஹ் இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. பாடம் நடத்தப்பட்டு விட்டால் அமைதியாகி விட வேண்டும். அமைதியாக இருந்து என்ன செய்யணும்? கவனிக்க வேண்டும். புரியுதுங்களாமா? கவனிங்க. அடுத்து அதமு முகாத்தாத்திஹி. உஸ்தாத் நடத்திட்டு இருக்கும்போது உஸ்தாத் உஸ்தாத் இது என்ன அது என்ன அப்படின்னு என்ன செய்யக்கூடாது? இடையிலேயே துண்டிப்பது கூடாது. இடையில என்ன செய்யக்கூடாதுமா? துண்டிப்பது கூடாது. வ முசாபகத்துஹு ஃபில் ஜவாபி அத்னா அத்-தர்ஸ். பாடத்தை நடத்தி கொண்டு இருக்கும்போது முந்தி கொண்டு என்ன செய்யுது? ஆன்சரை சொல்றது. உங்கள்கிட்ட கேட்கும் போது ஆன்சர் சொல்லணும். கேட்காம என்ன செய்யக்கூடாது? முந்தி கொண்டு ஆன்சர் சொல்லக்கூடாது. நேரம் உட்காந்து முந்தி கொண்டு ஆன்சர் சொல்லக்கூடாது. அப்ப ஆசிரியர் எங்கேயுமே சரி, மதரசால உஸ்தாத் நடத்தும் போதும் சரி, ஸ்கூல்லையும் சரி, காலேஜ்லையும் சரி, ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்டா இருக்கணும், நல்லா அவங்களை கண்ணியப்படுத்தணும். அதனால தான் நிறைய பாடம் வரும் நமக்கு. நம்மளை அவங்க நேசிக்கும் போது நம்ம டவுட்டு கேட்கலாம் கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. உண்மையா?
நம்மளுக்கு கைடு பண்ணுவாங்க. ஆஹ் உங்களுக்கு இந்த உங்களுக்கு வந்து இன்ன டேலண்ட் இருக்குது, நீங்க இந்த படிப்பை நீங்க எடுங்க. ரொம்ப ஒரு மணி ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வெரி இம்பார்ட்டன்ட் என்ன சொன்னா கைடு. ஏன்னா நல்ல டேலண்ட் இருக்கும், அந்த டேலண்ட்டை யாரு அப்சர்வ் பண்ணுவாங்க? டீச்சர்ஸ், லெக்சர்ஸ், உஸ்தாத் தான் அப்சர்வ் பண்ணுவாங்க, பெற்றோர். அதை தெரிஞ்ச உடனே சொல்லி கொடுக்கணும். நீங்க உங்களுக்கு இந்த டேலண்ட் இருக்குது, நீங்க இந்த துறையில போங்க, மாஷா அல்லாஹ் அதுல பயணிக்கும் போது அவருக்கு ஈஸியா இருக்கும் தானே, அவர் நல்லா வருவார், அல்ஹம்துலில்லாஹ் நல்லா பயனா இருக்கும். அதனால அந்த நிலையெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? நல்ல ரெஸ்பெக்டா நடக்கும்போது அந்த ஆசிரியர் நம்ம மேல அன்பு கொள்வாங்க, இப்ப நம்ம கைடு பண்ணுவாங்க. வெரி இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் இது. ஆசிரியர் நடத்தும் போது அப்படியே ரொம்ப ரெஸ்பெக்டா இருக்கணும். இடையிடையே என்ன செய்யக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, நடத்தக்கூடிய பாடத்தை துண்டிக்க கூடாது, கவனிக்க வேண்டும். கேள்விக்கான ஆன்சர் கேட்டா மட்டுமே சொல்லணும். நீங்க சொல்லுங்கன்னு சொல்லாம நம்ம என்ன செய்யக்கூடாது, ஆன்சர் பண்ண முந்தி கொண்டு ஆன்சர் பண்ணக்கூடாது. அடுத்து அஸ்ஸப்ரு அலல் முஅல்லிமி இதா ஷத்த அலா அஸ்னாஇ தலபில் இல்ம். கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஆசிரியர் நம்மிடம் காணப்படக்கூடிய சில தவறின் காரணமாக, தவறு பண்ணாதீங்க, ஏன் இப்படிலாம் பண்றீங்கன்னு கொஞ்சம் கடினமா நடக்கும்போது சபுர் செய்ய வேண்டும், பொறுமையை மேற்கொள்ளணும். சில சமயம் பேசிடுறீங்க, பாக்குறோமா இல்லையா, பேசாதீங்கன்னு சொல்லுவோம். நீங்க சில சமயம் ஷைத்தானுடைய தூண்டுதலால பேசக்கூடிய நிலை ஏற்பட்டுரும், பேசாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லும் போது கொஞ்சம் சபர் பண்ணணும். புரியுதுங்களாமா? இதான் பண்படுறது அல்ஹம்துலில்லாஹ். ஆனா ஸ்கூல்ல இந்த மாதிரி நடக்கலாம், காலேஜில் நடக்கலாம். திடீர்னு நம்மளை வந்து என்ன செய்யலாம், லெக்சர் காலேஜ் போகும்போது அவங்க கொஞ்சம் அட்வான்ஸா இருப்பாங்க, சில பேர் ரொம்ப ஒஸ்டாவும் இருப்பாங்க, லெக்சரே ஒஸ் ஒஸ்டா இருப்பாங்க. அல்லாஹ் பாதுகாப்பாங்க, அல்லாஹ்வோட பாதுகாப்பு தேடணும். கெட்ட லெக்சர் இருந்தாங்கன்னா நம்மளால ரொம்ப கஷ்டமாயிரும். டீச்சர்ஸ் அந்த மாதிரி உஸ்தாத் அந்த மாதிரி இருந்தா ரொம்ப கஷ்டமாயிரும், அல்லாஹ் பாதுகாப்பானாக. இப்ப நல்லவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, சில சமயம் நம்ம செய்யக்கூடிய தவறை வந்து சுட்டி காட்டிலாம் பண்ணாதப்பா, லைஃப் வீணா போயிடும் சொல்லும் போது நம்ம அவங்கள மேல என்ன செய்யக்கூடாது, கோவப்படக்கூடாது. ஆஹா, நான் செய்யற தவறை தான் சுட்டி காட்டி என்னை பண்படுத்துறான்னு விளங்கி என்ன செய்யணும், அதை புரிந்து அவங்ககிட்ட வந்து அடுத்து எக்ஸ்கியூஸ், எக்ஸ்கியூஸ் தானே அது மன்னிப்பு கேட்கறது. சாரி லெக்சர் மன்னித்துக் கொள்ளுங்க, நான் இனிமே நான் வந்து பெர்ஃபெக்டான ஒரு ஸ்டூடெண்டா இருப்பேன், நான் கரெக்டா எழுதிட்டு வருவேன், கரெக்டா படிப்பேன் அப்படின்னு நம்ம மாற்றிக்கொள்ளணும். புரியுதுங்களா? புரியுதுங்களாமா? அடுத்து அத்தலத்துஃபு மஅல் முஅல்லிமி அஸ்னா அல் கலாம். பேசும்போது ஆசிரியருடன், லெக்சருடன், டீச்சருடன் ரொம்ப மென்மையா பேசணும். சில ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, கெட்ட ஸ்டூடெண்ட் ரொம்ப ஹார்டா பேசுவாங்க, ஹார்ஸா பேசுவாங்க. ஹார்ஸ் தானே தான், ஹார்ஷ் ஹார்ஷா பேசுவாங்க. அப்படிலாம் பேசக்கூடாது. என்ன இருக்கணும், ரொம்ப மென்மையா பேசணும், ஜென்யூன்டா, என்ன சொல்றது பேர் என்ன, ரொம்ப ஜென்டில், சரி, அந்த மாதிரி நல்லா நல்லா அழகாக பேசுறது. எப்படி பேசும்போது என்ன செய்யணும்? பாரக்கல்லா ஃபீக், துஆ செய்யணும். முதல்ல என்ன செய்யணும்? ஸ்டார்ட் பண்ணும் போதே பாரக்கல்லா ஃபீக், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. எப்படி சொல்லணுமா இப்ராஹிம்? பாரக்கல்லா ஃபீக், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. உஸ்தாத் யா முஅல்லிமி, நான் எனக்கு இது முடியுமா, நான் இது செய்யலாமா, நான் இப்ப பாடம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கணும். இல்ல நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னா வெயிட் பண்ணணும். அதே போல பாடம் சொல்லி முடிச்சிட்டோமா, ஜஸாக் அல்லாஹ் ஹைரா யா முஅல்லிமி, எனக்கு கல்வியை கற்றுக் கொடுத்த கற்றுக் கொடுத்த ஆசிரியரே, டீச்சரே, லெக்சரே, ரொம்ப உங்களுக்கு நன்றிகள். ஷுக்ரன் ஜசீலா, ஜஸா முஸ்லீமா இருந்தா ஜஸாக் அல்லாஹ் ஹைரா, அங்க பார்க்கும்போது சலாம் சொல்றது, ரெஸ்பெக்ட் பண்றது, இது இருக்கணும் எப்போதுமே. கொண்டு வரலாமா இன்ஷா அல்லாஹ்? அதே போல ஏதாவது கேள்வி கேட்கணுமா, லவ் சமஹ்த யா முஅல்லிமி, ஆசிரியரே, லவ் சமஹ்த, please excuse me, excuse me, அப்படி கரெக்ட் தான் நான் சொல்றது. எக்ஸ் நான் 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 தப்பு தப்பா சில சமயம் சொல்றதை கேள்வி பண்றீங்க அப்படின்னா பண்ணாதே, தெரியாம உஸ்தாத் இங்கிலீஷ் உங்களுக்கு புரியறதுக்காக அப்படி சொல்றேன். எக்ஸ்கியூஸ் மீ தானே, ஜசாக் அல்லா ஹைரா பாரக் அல்லா. ஒரு மொழி தெரியாட்டி நம்ம உங்களுக்கு புரியறதுக்காக அந்த மொழியில நம்ம சொல்றோம், சரிங்களா? அதுக்காக என்ன செய்யக்கூடாது, கேலி பண்ணக்கூடாது. அதை நீங்க வந்து சரி செஞ்சு கொடுக்கலாம். எனக்கு அது தெரியாதனால நீங்க தெ- தெரிஞ்சவங்க சொல்லி தரும் போது நான் பணிவோடு ஏற்றுக்கொள்ளணும். நீ உங்களுக்கு தெரியாத மற்றவங்க தெரிஞ்சவங்க கற்றுத்தரும் போது அதை நம்ம என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும். யாரும் என்ன செய்யக்கூடாது, பெருமை கொண்டு அவங்கள வந்து அஹ் கேலியா பேசக்கூடாது. அடுத்து தஹர்வா ரிதாஹு வ அதமு முகாலஃபத்திஹி, ஆசிரியருடைய பொருத்தத்தை தேடணும். ஆஹ் நான் இது செஞ்ச ஆசிரியர் பொறுத்து ரொம்ப என்னை வந்து ஒரு சாட்டிஸ்பிகேஷன், கரெக்டான சொல்றது ஆஹ் என்னம்மா? ஆஹ் இப்போ உஸ்தாத் வந்து பொருந்தி கொள்வாங்க, டீச்சர் வந்து நான் என்ன செயலை செஞ்சா அவங்க என்னை பொருந்தி கொள்வாங்க, என்னுடைய லெக்சரு நான் எப்படி நடந்துக்குன்னா பொருந்தி கொள்வாங்க அப்படின்னு அவங்க பொருந்தி கொள்ளக்கூடிய நல்ல காரியங்களை செய்யணும். நல்ல காரியங்களை செஞ்சு அதன் மூலமாக அவங்களுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள முயற்சி பண்ணணும். அவங்களுக்கு மாற்றமா நடக்கக்கூடாது. நீங்க கொஞ்சம் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, மாணவ மாணவருக்கு இதை வந்து டீச் பண்ணுங்க. இல்ல இல்ல நான் வரமாட்டேன். உஸ்தாத் சொல்றாங்க நீங்க இந்த சைடு வந்து உட்காருங்க தான். இல்ல இல்ல நான் வரமாட்டேன், நான் இங்கே தான் உட்காருவேன், அந்த மாதிரி சொல்றது. யாரையும் திரும்பி இதுன்னா பார்க்க கூடாது, நாம பார்க்கணும். தப்பு செய்யறது நான் தான் செய்யறேன்னு நினைக்கணும், மற்றவங்களை பார்க்க கூடாது. புரியுதுங்களாமா?
அப்ப உஸ்தாத் ஒரு விஷயத்த சொல்றாங்களா, உடனே நான் செய்யறேன். சஅஃஅலு இன்ஷா அல்லாஹ் மா தஅல்லம்துஹு ஃபி தர்ஸ், பாடத்துல நீங்க நடத்துறத நான் செய்யறேன் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிக்கணும். பாருங்க, பல தடவை நான் சொல்லியிருக்கேன், நீங்க எழுதுங்க எழுதுங்கன்னு. மாஷா அல்லாஹ் சில பேர் எழுதுறீங்க, பல பேர் எழுதாம இருக்கிறீங்க. அப்ப இதையெல்லாம் மாற்றிக்கணும். நோட்டு கொண்டு வரணும், அதை குறிப்பெடுக்கணும், எழுதணும். அதை வாழ்க்கையில என்ன செய்யணுமா, என்ன செய்யணும், கொண்டு வரணும். எவ்வளவு விஷயங்கள், நல்ல ஒழுக்கங்கள், நல்ல விஷயங்கள் நடத்துறோம், இதையெல்லாம் நீங்க என்ன செய்யணும், அப்ளை பண்ணணும், கொண்டு வரணும். சரிங்களா? அப்ப இன்ஷா அல்லாஹ் நான் செய்யறேன் சொல்லுங்க, இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க, இன்ஷா அல்லாஹ். அடுத்து முனாவலத்துஹு அஷ்ஷைஅ பி அதபின் வசுகூனின். ஆசிரியர் இருந்து ஏதாவது ஒரு பொருளை நம்ம வாங்குறோம், ஏதாவது ஒரு பொருளை நம்ம கொண்டு போய் வைக்கிறோம்னா ஆஹ் ஒழுக்கத்தோட ரொம்ப அமைதியாக என்ன செய்யணும், அதை வாங்கி வைக்கணும். இப்போ உதாரணம் வகுப்பறையில சேர் எடுத்து போடுறது, டேபிள் எடுத்து போடுறது, அஹ் அதே போல புக் இருக்குது, உஸ்தாதுடைய புக்கு அதை வாங்கிட்டு போய் கொடுக்கறது. புரியுதுங்களாமா? காலேஜில் எங்க இருக்கிறீங்களோ உங்களுக்கு கற்றுத்தரக்கூடியவங்களுக்கு நம்ம இந்த மாதிரிலாம் நம்ம என்ன செய்யறது, ரெஸ்பெக்டா நடந்து கொள்றது. அல் இஅ்திராஃப் லஹு பிஹக்கிஹி, ஆசிரியருக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை, கடமையை அவங்களுக்கு கொடுப்பது, அதை புரிந்து நடக்க வேண்டும். வ அதமு நிஸ்யானி ஃபத்லிஹி, ஆசிரியருக்கு உண்டான சிறப்பை மறந்து நடக்கக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா உஸ்தாத் வரும்போது சலாமும் சொல்லாம ஏதோ தெரியாத அந்நிய ஆளை போல அந்த பக்கமா திரும்பிட்டு அப்படியே போயிடுவாங்க. ஒரு ஸ்கூல்ல பன்னெண்டு வருஷமா என்ன செஞ்சிருப்பாங்க, உங்களுக்கு மேக்ஸை கற்று தந்திருப்பாங்க, ஒரு டீச்சரா இருந்திருப்பாங்க, அல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் டீச்சரா இருந்திருப்பாங்க. அவங்கள ரோட்ல பார்க்கும்போது என்ன செய்யணும், பார்த்து சலாம் சொல்லி, முஸ்லீமா இருந்தா சலாம் சொல்லணும், மற்றவங்களா இருந்தா அவங்களுக்கு வந்து பார்த்து நலன் விசாரிக்கணும். இந்த மாதிரி நல்ல பழக்கம் இருக்கணும். கற்று தந்தவங்க அவங்க என்ன செய்யறது, ஒண்ணுமே தெரியாத மாதிரி அப்படியே கடந்து போறது அது நல்ல காரியம் கிடையாது. கற்று தந்தவங்கள நம்ம என்ன செய்ய, நல்ல விஷயங்களை கற்று தந்தவங்கள மறக்கக்கூடாது. அதே போல நல்ல சிறப்பா வந்துட்டீங்கன்னா அவங்கள போய் பார்க்கணும், அப்ப அவங்க சந்தோஷப்படுவாங்க, நமக்காக என்ன செய்வாங்க, நல்ல ஆசிரியர் துவா செய்வாங்க. புரியுதுங்களாமா? அப்ப என்ன, ஆசிரியருடைய சிறப்பை மறக்கக்கூடாது, அவங்க நமக்கு கற்றுத்தந்த நலவுகளை என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. இதெல்லாம் நம்மளை வந்து என்னவாக்கும் சொன்னா நம்மளை இன்னும் சிறந்த மனிதராக ஆக்கும், நம்மளை சிறந்த மனிதராக ஆக்கும். அத்துஆ அத்துஆ லஹு அத்துஆ லஹு ஃபீ குல்லி ஒவ்வொரு சமயங்களையும் துஆ செய்யணும். பெற்றோருக்கான பாடம் நடத்தும் போது உங்களுக்கு பெற்றோருக்காக துஆ செய்ய கற்றுக் கொடுத்தான். என்ன துஆ? ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யார் யார் செய்றீங்க? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அடிக்கடி செய்யுங்கம்மா. அஹ் அடிக்கடி அஸ்தக்ஃபிருல்லாஹ். பிறருடைய செயலில் நாம் நுழைவதற்கு நமக்கு என்ன கிடையாது? அருகதை கிடையாது. See your self. அவங்க அவங்க அவங்கள செல்ஃப பாருங்க, அடுத்தவங்களை பார்க்காதீங்க. சரியா நான் சொன்ன கரெக்டாமா? See your self correct தானே? உங்களை நீங்க பாருங்க, அடுத்தவங்களை பார்க்காதீங்க. நம்மளை பாக்குறேன், நான் செய்யறேனா நான் செய்யறேனா இப்படி பாருங்க. நான் என்னுடைய பாப்பாவுக்கு டெய்லி, உம்மாவுக்கு டெய்லி ரபிர் ஹமுமா கமா ரப்பயானி சகீரா சொல்றேனா? சமைச்சு தந்த உம்மாவுக்கு ஜஸாக்கல்லா ஹைரா சொல்றேனா? சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். நல்லா சாப்பிட்டுட்டு பிரியாணி நல்லா இருக்குது, சுவையா இருக்குது, அது அப்படி மட்டும் சொல்லிட்டு அப்புறம் ஏப்பத்தை விட்டுட்டு போயிடக்கூடாது. என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நல்லா டேஸ்டா செஞ்சு தந்தீங்கம்மா, ஜஸாக்கில்லா ஹைராமா அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்ப தந்தை வந்து நல்லா ட்ரெஸ் வாங்கி தராங்க, நல்லா போட்டு இன்னும் சரியில்லையே, அப்படி இல்லை எப்படி இல்லை குறை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஜஸாக்கல்லா ஹைரா வாப்பா அத்தா, ஏ நீங்க அழகான ட்ரெஸ் வாங்கி தந்திருக்கிறீங்க, புகழணும். வாட்ச் வாங்கி கொடுத்தங்கன்னா ஜஸாக்கல்லா ஹைரான்னு சொல்லணும். புரியுதுங்களா? அப்ப நமக்கு தேவைகளை பெற்றோர் நிவர்த்தி செய்து தரும்போதெல்லாம் ஜஸாக்கல்லா ஹைரா சொல்ல வேண்டும். அவங்களுக்கு அடிக்கடி என்ன செய்யணும்? துஆ செய்யணும். அறையில துஆ செய்யணும். யா அல்லாஹ், என்னுடைய உம்மா வாப்பாவுக்கு ஆரோக்கியத்தை கொடு, நீண்ட ஆயுளை கொடு, அவங்க கஷ்டத்தை நீக்கு, சிரமம் இல்லாத நிலையை கொடு, அப்படிலாம் துஆ செய்யணும். அஹ் அப்படிலாம் என்ன செய்யணுமா? துஆ செய்யணும். அதே போல ஆசிரியருக்கு நம்ம என்ன செய்யணும்? துஆ செய்யணும். யா அல்லாஹ், அல்லாஹ் வஃபிக் முஅல்லிமி, என்னுடைய ஆசிரியருக்கு நீ என்ன செய், உதவி செய். யா அல்லாஹ் வக்துப் லஹுல் அஜ்ர, அவங்களுக்கு கூலியை கொடு. அவங்களுக்கு எதை கொடு? நீ கூலியை கொடு. வஹ்ஃபதுஹு மின் குல்லி சூஇன், அனைத்து தீங்கிலிருந்தும் என்ன செய்ய அவங்கள பாதுகாத்துடு. இந்த மாதிரி நம்முடைய மார்க்கம் நமக்கு கற்றுத்தருதுமா. இதெல்லாம் எதுமா கற்றுத்தருது? மார்க்கம். இதையெல்லாம் தாண்டி நபி அவர்கள் மீது சலவாத்து சொல்றது. நபி அவர்கள் மீது என்ன, நமக்கு எல்லா ஒழுக்கத்தையும் நமக்கு கற்றுத்தந்தவங்க யாருமா? அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு தஆலா நமக்கு அந்த நபியின் மீது சலவாத்து சொல்ல கற்றுத் தருகிறார். இந்த உலகத்திலேயே மனிதர்களில் நம்மை நம்ம உயிரை விட பெற்றோரை விட யார் அதிகமா நேசிக்கணும்? ஆசிரியரை விட யாரை நம்ம நேசிக்கணும்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நேசிக்கணும். யாரை நேசிக்கணுமா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நேசிக்கணும். அவங்க மேல நம்ம அவ்வப்போது டைம் கிடைக்கும் போதெல்லாம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம சலவாத்து. நபி அவர்களுக்கு அவங்க அருள் புரிய வேண்டி அல்லாஹ்ட்ட துவா செய்யறோம். அப்படி இந்த மாதிரி துவா செய்தால் அல்லாஹு தஆலா பத்து தடவைகள் நமக்கு நம் மீது என்ன செய்கிறான்? அருள் செய்கிறான். புரியுதுங்களாமா? ஏன்னா நபி அவர்கள் அவங்க தான் இந்த நலவுகளை நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இந்த நலவுகளை எல்லாம் கற்றுக் கொடுத்தவங்க யாருமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு இந்த நலவுகளை எல்லாம் கற்றுத் தருவதற்காக அல்லாஹ் அனுப்பிய தூதர் அவங்க. எனவே அந்த தூதரை நம்ம என்ன செய்யக்கூடாது? மறக்க கூடாது. அந்த தூதரை நம்ம என்ன செய்யணும்? அதிகமாக நேசிக்கணும். அவங்கள அதிகமா நம்ம லவ் பண்ணணும். அவங்க அவங்க மேல உண்டான லவ்வை விட வேற மனிதரை மீதோ நமக்கு என்ன வந்துடக்கூடாது? அன்பு வரக்கூடாது. எல்லா மனிதர்களை விட யாரை நம்ம லவ் பண்ணணும்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லவ் பண்றதுன்னா என்ன? அவங்க சொன்னா நம்ம ஃபாலோ பண்ணணும். அவங்களுக்காக அந்த ஸலவாத்து நம்ம சொல்றது. புரியுதுங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பெற்றோரை விட நபியை நேசிக்க வேண்டும். சரிங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி. ஷுக்ருஹு அலா மா கத்தம லி மின் இல்மின். ஆசிரியர் கற்றுக் கொடுத்த கல்விக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். ஜஸாக்கல்லாஹு ஹைரா கான தர்சன் நாஃபிஆ. ஜஸாக்கல்லாஹு ஹைரா உஸ்தாத், பாடம் ரொம்ப பயனா இருந்தது, அந்த மாதிரி நம்ம சொல்றது. எப்படி வீட்டுல வந்து பெற்றோர் சமைத்து தந்தால் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா டேஸ்டா இருந்துச்சுமான்னு சொல்லி நம்ம ஜஸாக்கல்லாஹ் ஹைரா சொல்லணுமோ, அஹ் அதே போல நண்பர் நமக்கு ஹெல்ப் பண்ணா ஜஸாக்கல்லாஹ் ஹைரா சொல்லணுமோ, அதே போல ஆசிரியர் பாடம் நடத்தி முடித்த பிறகு ஜஸாக்கல்லாஹ் ஹைரா பாடம் பயனா இருந்தது என்று அவங்களுக்கு என்ன செய்யறது? நன்றி தெரிவிக்கிறது. புரியுதுங்களாமா? இங்க மட்டும் இல்ல, காலேஜ்ல படிக்கும்போது ஸ்கூல்ல படிக்கும்போது டீச்சர்ஸ் நடத்துறாங்க, நல்லா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க, அஹ் நேரத்தை ஓபி அடிக்காம நல்லா அவங்க டீச் பண்றாங்க, நல்லா கைடு பண்றாங்க அப்படின்னு சொன்னா அதை புரிஞ்சுட்டு பாடம் முடிந்த பிறகு என்ன செய்யணும்? அவங்கள்ட்ட போய் ரொம்ப thanks, நீங்க ரொம்ப அழகா எக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு thanks சொல்றது. புரியுதுங்களாமா? டியூஷன் போறீங்க, நல்லா உங்களுக்கு கற்றுத்தராங்களா, வரும்போது ரொம்ப thanks, நல்லா அழகா சொல்லி கொடுத்தீங்க, ரொம்ப நன்றிகள் அப்படின்னு என்ன செய்யணும்? சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் இதை ஃபாலோ பண்ணலாமா? இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.